நேரம் லண்டனில் எட்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம். இப்பொழுது இன்றைய வாழ்த்தும் நேரத்தோடு இணைந்து கொள்ளலாம். இப்பொழுது யாரென்றால் கங்காசாலி அக்காவை அண்மையில் பார்த்திருந்தோம். மிக சந்தோஷமாக இருந்தது. அவரும் எங்களுடன் நல்ல சந்தோஷமாக நேரத்தை கழித்திருந்தார். பின்பு வருவதாக இருந்தார். அவரது வாகனம் பழுதுபட்டு விட்டது. இருந்த பொழுதிலும் ஒரு நாள் முழுவதுமாக எங்களுடன் இணைந்திருந்தார் கங்காசாலி அக்கா அவர்களது இரண்டாவது பேரன். அவரது பேர் என்னவென்றால் இசாயா இசாயா அர்ஜுன்.
இசாயா இசாயா
ம் அழகான பேர். கேட்டேன் என்ன பேர் திரும்ப திரும்ப சொல்லுங்கன்னு சொன்னவர், விளக்கமும் சொன்னவர். இசாயா என்பது இயேசுநாதர் பேரா?
இல்ல,
இசாயா ஒரு தீர்த்த செய்தி.
ஒரு இறைவாக்கினர். இயேசுநாதர் இயேசுநாதருக்கு முன் காலத்துல இருந்த ஒரு இறைவாக்கினர்.
இறைவாக்கன் அவர் ஒரு சொல்லியிருந்த விளக்கம் இசாயா ஏசைய ஏசாயா என்றது போல
இறை அதுதான் ஏசாயா. இசாயா இசையா
இசாயா
இசாயா அர்ஜுன். ஆ கங்காசாலி அவர்களது முதலாவது அகவை நிறைவு நாள் ஒரு நிகழ்வில் வாழ்த்து விடுங்கள்.
இசை.
ஆ இரண்டாவது அப்படி என்றால் இரண்டாவது பற்றி என்ன எனக்கு பேர் இசாயா அர்ஜுன் தனது முதலாவது பிறந்த நாள்.
ரெண்டாவது மூ- மூத்த இல்லை ரெண்டா குளம் ரெண்டாவது.
இது ரெண்டாவது ரெண்டாவது பேரன் தனது முதலாவது பிறந்த நாளை அப்பா அம்மா அண்ணா உடனும் மற்றும் அப்பம்மா அம்மப்பா உடனும் தனது இல்லத்தில் மகளுடன் கொண்டாடுகின்றார்.
ஆமாம்.
இசாயாவுக்கான இசாயா அர்ஜுன் அவர்களுக்கான வாழ்த்து நேரம் கங்கா சாலி அக்கா அவர்கள் இணைத்திருந்தார்கள். நன்றியை கூறியபடி அந்த செல்லக்குட்டிக்கான வாழ்த்து நேரம் இணைந்து கொள்ளுங்கள். இசாயா அர்ஜுன்,
வணக்கம் மணி. அஹ், இன்று இசையாவின் முதலாவது பிறந்த நாள் என்ன?
ஆம்.
இசாயா இசாயா.
ஆம் ஆம். அவருக்கு எல்லா குட்டி என்னென்னத்தை விரும்புறதோ, என்னென்ன விளையாட ஆசையோ, இந்த வயதுல என்னென்ன ஆசைப்படுகிறதோ அவ்வளவும் எல்லாம் இசையாவுக்கு அமைய வேண்டும் என்று நோய் நொடியின்றி வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கமாணி. இன்று முதலாவது பிறந்த நாளை கொண்டாடும் கங்கா ஸ்டாண்டின பேரன் இரண்டாவது குழந்தை இசையா அர்ச்சுனன் அவர்களின் பிறந்த நாள் இனியதாக அமைய வாழ்த்தி கொண்டு அவர்கள் இன்னும் சுகபலத்துடன் அவர்களுடைய வருங்காலம் சிறப்பாக அமைய இறையாசையுடன் நானும் வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம் வாணி.
நன்றி
வணக்கமானே. நானும் செல்வன் இசாயா இசாயாவை வாழ்த்துகின்றேன். கெங்கா ஸ்டாலின் அவர்களின் பேரன் முதலாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார். அந்த அந்த செல்வன் ஆஹ் மண்ணில் வந்து மண்ணில் வந்து பிறந்த அந்த செல்வன் விண்ணும் வானும் வானும் மண்ணும் உள்ளவரை நீடித்து நீண்ட ஆயுளோடு நிறைந்த செல்வங்களோடு வளம் வளமாக வாழ வேண்டும். அந்த செல்வனால் அந்த குடும்பங்கள் மகிழ்ச்சியில் திளைக்க வேண்டும் என்று இறைவனின் ஆசீர் அந்த குழந்தைக்கு பலத்தை சுகத்தை தர வேண்டும் என்று விரும்பி பிரார்த்தித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
இரண்டு ஆண்கள் நிற்கிறீர்கள் மௌனத்தில்.
அன்பான தகப்பனே, இந்த பிறந்த நாளை கொண்டாடி இருக்கும் செல்வி ஸ்டாலினுடைய தம்பதிகளின் செல் பேரன் இசையா தகப்பனே, நீங்கள் இந்த பிறந்த நாளை ஆசீர்வதிக்க கொண்டு ஜெபிக்கிறேன் ராஜா. இந்த இசையா மகனுக்கு தகப்பனே கூடவே இருந்து பாதா அணுவினாலையும் கூடவே இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜா. நல்ல ஒரு மகனாக நல்ல ஒரு மகனாக தகப்பனே உமக்கு உமக்கு நல்ல ஒரு மகனாக அவன் மகனை ஆசீர்வதிங்க ராஜா. அப்ப அந்த மகனோடு கூடவே இருங்க ராஜா. அந்த மகனை பெற்றோரோட கூடவே இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜா. ஆசீர்வதிங்க. குடும்ப தேவையை சார்ந்தீங்க ராஜா. ஞானத்தினால நிரப்புங்க ராஜா. ஞானத்தினால இசையா மகனை நிரப்புங்க இயேசப்பா. கூடவே இருந்து வழிநடத்துங்க. நீண்ட ஆயுர்வாதத்தை கொடுத்து ஆசீர்வதிங்க இயேசப்பா. சோத்திரம் தகப்பனே, இயேசுவின் நாமத்தில பிதாவே, ஆமென்.
நன்றி. வணக்கம். டேவிட்டனா சிந்தனை முடிய வீட்டில் விட்டுருவார். செல்வி அக்கா வணக்கம்.
வணக்கம் மணி.
வாங்கோ. உச்சா வணக்கம்.
உற்சாகமான வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்கோ?
நான் இருக்கிறேன், நலமா இருக்கிறேன், நலமா இருக்கிறேன்.
சூப்பர் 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 சூப்பர். அழகான
உங்களை என்ன சாமி எல்லாம் இருக்கிறார்.
அழகான காட்சி. சாமி இல்லை பாவை விளக்கு நல்லா இருக்கு. என் பெண்ணு குட்டிகளை வச்சுக்கிறேன் நான், நீங்கள் சாமி ஆக்கிட்டீங்க.
அட பாவ விளக்கா?
ஆ விளக்குகள்.
ஆஹ் அதுதான் அந்த பன்மையில இருக்குது. அது அந்த பாவையில முட்டையா இருக்குது. இது ஆறு மூணாவுல என்ன?
அப்போ உங்களுக்கு பிரச்சனை
ஆஹ்
எங்கே இருக்குது? பூவெல்லாம் வச்சுருக்குது, நீங்கள் என்னத்தை பார்க்குறீங்க?
அது அதுதான் ஒரு பக்கம் பூவை கூட வச்சுக்கிறீங்க, ஒரு பக்கம் குறைய வச்சுக்கிறீங்க.
இல்லை இல்லை.
கனகாம்பரத்துக்கு பஞ்சமா போச்சு.
நான் வெள்ளனே கவனிச்சு சொல்ல இல்ல, செல்வி வந்த உடனே டக்குன்னு சொல்லுவாரு.
ஆ
ஆ
நீங்க கொஞ்சம் நடுவுல நீங்க கொஞ்சம் நடுவுல இருந்தீங்கன்னா சமனா வரும்.
ஆ நானா?
ஓ, நீங்க கொஞ்சம் நடுவுல வாங்க, அப்ப சமனா வரும். ரெண்டு இன்னும் கொஞ்சம், இன்னும் சொட்டு, இன்னொரு சொட்டு.
நீங்க என்ன என்ன ஒரு சொட்டு கொஞ்சம் இருக்குங்க.
ஆஹா, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
ம் உரைப்ப. ஓ ஓகே,
ஓகே ஓகே,
அப்போ மூன்று பாவை விளக்குகள்.
பாத்தீங்க.
மூன்று பாவை விளக்கு.
இப்ப இப்ப பாவ விளக்குன்னு சொல்லலாம்.
லட்சுமி லட்சுமிகள் மூவரா?
ஆஹ்
அவருக்கு பூ இருந்ததை வச்சேன். நான் என்ன தேடியா தேடி பார்த்தேன், ரெண்டு பூ கிடந்து தூக்கி வச்சேன்.
ஆஹ் வடிவா இருக்கு.
ம் சண்டை பிடிக்காம இருந்தா சரிதானே?
இப்ப வடிவா இருக்கு.
ம்
சீலை நல்லா இருக்குது.
இருக்கிற ஜாரியை வெட்டுறது கட்டுறது தானே. ஆனால் கஷ்டம் கட்டுறது.
ம்
ம்
ஒரு ஆளை பிடிக்கணும்,
ம்
ஒரு ஆளை பிடிக்கணும்.
நம்மட உடம்புல கட்டுறதுக்கு நம்மட முகத்தில் பூசுறதுக்கு மூ ரெண்டாயிரம் மூவாயிரத்தை கொடுத்து கொண்டுருங்களேன். பா பயங்கர உழைப்பு இப்போ மேக்கப் செய்கிறவர்களுக்கு.
அதான் இது இதுவாணி சீனரியா அல்லது நீங்கள் கோயில்கள்ல எடுத்த பசு- படங்களா?
நல்லா இருக்கு. நான் கட்டுனாட்டு சொல்கிறேன், கோயில் எடுத்துன்னு சொல்கிறீங்க.
இல்ல இல்ல,
இல்ல அது பொம்மை, ரெண்டு உண்மையான பொம்மைகள்,
ரெண்டு
உண்மையான பொம்மை நீங்க வச்சுக்கிறீங்களா அதுல?
பாவைகளோ?
ரெண்டு பாவைகளுக்கு நான் அலங்கரித்து வச்சிருக்கிறேனப்பா.
பாவை.
அடடடா பா,
போன முறை ஒருக்கா இந்த இதோட வந்தா தானே.
ஆ
நான் இன்றைய பார்த்தேன். அது என்ன ஒருவருக்கு மட்டும் பெரிய மாலையை போட்டுக்கிறீங்கள், ஒரு ரெண்டு மாலை, ஒருவருக்கு ஒரு மாலை போட்டுக்கிறீங்க.
என்னத்தையெல்லாம் கவனிக்கிறீங்க செல்வி? சீதனமா கொடுக்க போறீங்க,
அது ஆறு வித்தியாசங்க, ஆறு வித்தியாசங்கள். சரி, ஆறு வித்தியாசங்களை கண்டுபிடிங்க அப்போ. ஆ
சீதனம் கேட்க போறாங்க.
ஆ, சங்கு சங்கிலி ஒன்று இல்ல வாணி, போடுங்க போடுங்க.
ஆ சரி
அதை நீங்கள் எடுத்து காட்டுங்க நேவிசக்காவை எடுத்துட்டு.
சரி, ஓகே. ஆ இதுவும் இதுவும்.
ஆஹ் சங்கிலி ஒன்று இருக்குது.
ஆ ஆ ஆ
கழுத்துல கழுத்துல போட்டுக்கிற மாலையும் உள்ளுக்கு அந்த அந்த சங்கிலியும் வித்தியா ஒரு ஒன்றுல
வி வித்தியாசம்.
ஒன்று ரெண்டு சைடு
அஹ், ரெண்டு இருக்குது.
ரெண்டு.
ஆஹ் அட நீங்க அடிக்கடி நேவி சக்காவை போட்டா நேவி சக்காவில இல்லைன்னு நான் பார்த்து சொல்ல வேண்டியது.
சரி, ரெண்டு சொல்லுங்களேன். ஆ ஆறு வித்தியாசம்.
மற்றது மற்றது இந்த இந்த சீலை நீங்க போட்டிருக்கிறது தானே,
ரெண்டு. அ, நீங்கள் அடிக்கடி மாத்துறீங்கள் வாணி.
இல்லை, நான் மாத்திர
சீலை போட்டு
மாத்த
அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு மேடம்.
சீலை
ஆஹ் இ- இப்ப இப்படியே விடுங்க, இப்படியே விட்டா தான் மற்ற அந்த பூ வந்து ஒரு இங்காலி பக்கம் இருக்கிறவற்ற வெள்ளை பக்கம் நீங்கள் இருக்கிறவற்ற அந்த சிவப்பு இது வந்து பெருசா இருக்கு, அங்காளி பக்கத்துல
ம்
மற்றது
காணி இல்லை.
மூன்று.
மற்றது மற்றது அந்த
ஆ
மூன்று குடிக்குது என்ன?
மற்றது இந்த இருக்கிற அந்த இந்த நீல கலர் இருக்கு தானே, ஒன்று ஒன்று ஆக பின்னால போன மாதிரி கொஞ்சம் சரிஞ்ச மாதிரி இருக்குது, மற்றது கொஞ்சம்
ம் சரி, நாலு. ஆ
நல்ல இதாக இருக்கிறது.
ம்
நாலு
மற்ற அந்த முன்னுக்கு கட்டி இருக்கிற கொய்யம் மாதிரி கீழே கட்டி இருக்கிற மடிப்பும் கட்டி இருக்கிறது ஒன்றுல ஒரே நேரா இருக்கு, ஒன்றுல
இது ஒன்றுல ஒரு சுருக்கு விழுந்த
அஞ்
ஒரு
மாதிரி இருக்குது.
அஞ்சு. ஆ
கொஞ்சம் வள
அஞ்சு.
ஆ
மற்றது
வளைவு இருக்கு.
ஆறாவது.
மற்றது மற்றது இந்த மாலை இருக்குதானே, இந்த இந்த மாலை சிவத்த மாலை ஒரு பக்கத்தால நீண்டு இருக்குது, மற்ற பொம்மைக்கு ரெண்டும் ஒரே பின் பக்கத்தால மடிஞ்சு இருக்குது.
ஆறாவது அடி
ஆ இல்லை, அது சொன்னவர் மற்ற இதில் வச்சிருக்கிற பூ ஆறு வித்தியாசம்.
அது சொல்லி போட்டு
வாழ்த்துக்கள், சூப்பர். பார்த்தீங்களா, இப்படித்தான்.
ஆஹ் இல்ல அதுல க- கையில வச்சுக்கிற பூவும் வித்தியாசம் தானே வாணி.
இல்லை இல்லை, பூ உண்டு.
ஒரு ஒன்றுல கீழே கீழே ஒரே மாதிரி இருக்கும், ஒன்றுல அப்படி நிமிந்த மாதிரி இருக்கு.
அதத்தான் நான் சொன்னேங்க, கீழே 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 இருக்கு, கீழே இருக்கிறத சொல்றேன்.
ஆஹ் ஓகே ஓகே
இல்லை இல்லை, கையில் வச்சிருக்கிறது ஒரே பூ தான், அது பூ உயர்ந்துட்டுது.
பாத்தீங்களா? ஒரே பூ. ஆனா அந்த
அது
பூ ஒன்று மே
வச்சிருக்கிற
வச்சிருக்கிற வச்சிருக்கிற உயர்ந்துட்டு.
மேல நிக்குது, மற்றது பூ பூவா மலர்ந்து போயிருக்கு.
ஆஹ் வச்சிருக்கிற வச்சு
இதுதான் கலை ரசனை. ரசனை வேணுமன்றது இதுதான் உண்மையில். உண்டை பார்த்தா அதில் ஆராய்ச்சி பண்ணி வரணும்.
அதுதான்
ம்
அதுதான். நான் ஏண்டா ஒரு பக்கம் வந்து அந்த மாலையும் வந்து உருத்து உருத்துற.
நான் தான் இது ரெண்டாயிரம் ஆண்டு திருவண்ணாமலை போன நேரம் அங்கே தங்கையரை விட்டு இருந்தது ரெண்டு பேரும்.
ஆஹ்
அப்போ ரெண்டு பேரும் சுற்றி கட்டி வந்தாச்சு. இங்கே பத்திரமா ராக உடுப்பெல்லாம் சுத்த சுத்தனை சுற்றி கொண்டு வந்து சேர்த்தாச்சு. லக்கேஜ் கூட கொடுத்தாங்க, லக்கேஜும் இல்லை. அது இங்கே வந்துட்டு எல்லாம் வடிவ அலங்கரித்து வைக்க, அப்போ இப்போ இளையவர்களாக இருக்கிற அவர்கள் ஒருவர், அப்போ சின்னவர் தானே, வந்துட்டு விளையாடி கொண்டு இருக்கக்குள்ள விழுந்தார், தலை உடைஞ்சு போச்சு.
ஓ ஆமா. ஐயய்யோ.
நாங்கள் ஊரில் இருந்து இவ்வளவு பாதுகாப்பை பத்திரமா கொண்டு சேர்க்க பிறகு அதை சுப்பக்குழு போட்டு வடிவா ஒட்டி வச்சிருக்கிறோம்.
ஆ
அப்போ அது தெரியல. அப்போ நான் அடிக்கடி அவங்களுக்கு சாரியெல்லாம் மாற்றி நகையெல்லாம் மாற்றி அப்புறம் கொண்டு வரேன். <laughs> செயின் ஒரு சார்
வாணி, வ- அ, வலப்பக்க கையில இருக்கிற பொம்மையா உடைஞ்சி இருக்கிறது?
ஏதோ ஞாபகம் இல்லை எனக்கு. போகிறவங்க
அவர் தான் அந்த பேலன்ஸ் இல்லாம கொஞ்சம் இப்படி கழுத்தை இப்படி பிடிச்சோன்னு நிக்கிற கழுத்து பிடிப்பு மாதிரி.
மற்ற இந்த இந்த பக்கம் இருக்கிறது, இந்த பக்கம் இருக்கிறது
இல்லை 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 கழுத்து சரியாக தான் ஒட்டியிருக்கேன். நான் வச்ச விதம் ரெண்டு பேரும் ஸ்டூலில் வச்சுருக்கிறேன்.
ஆ சரி, ஓகே.
நேராக வைக்காமல் ஒருத்தர் இப்படி சரிச்சு ஒருத்தர் இப்படி வச்சு.
ஒன்று ஒன்று காலை ஒடுக்கி அடக்க ஒடுக்கமா இருக்குது, மற்றது காலை விரிச்சு கொண்டிருக்கிற மாதிரி இருக்குது.
இல்லை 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 ரெண்டும் ஒன்று தான். நான் வச்ச விதம் அப்படி நேராக இப்படி வைக்கல, ஒருத்தர் இப்படியும் இப்படியும் வச்சேன்.
ஆ ஆமா ஆமா ஆமா.
ம் ஏதோ நமக்கு ஒரு ரசனை இதுகளில்
ஆமா ஆமா.
அந்த அ- அந்த மாலை வந்து வாணி, அந்த பெரிய மாலையா ரவுண்ட் ஒன்று போட்டுக்கிறீங்களே இல்ல பெருசு, அப்படி அதுக்கும் போட்டா கொஞ்சம் எடுப்பா இருப்பார் அந்த அவரும்.
செய்கிறதுல செய்து வச்சிருக்கு இருக்கணும். இல்லை இருந்தா கருப்பு இருந்தா இல்லை இல்லை கருப்பு போட்டுரு. இங்கே பாருங்கோ, வேறு கருப்பு நீங்கள் கவனிக்கல. இது வெள்ளை, இந்த கருப்பு.
இல்ல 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 பெருசு, பெரிய பெரிய மாலை பெருசு.
அதுதான் சொல்கிறேன், அது அதுதான் சொல்கிறேன். ஒரு கருப்பு போட்டிருக்கீங்க அதில்.
ஓ அது கருப்பு இல்ல, நான் வெள்ளை வெள்ளை என்றா தான் நீங்கள் அதுல போட்டுருக்கிறீங்க. வெள்ளை என்றா முழிப்பா இருக்கு.
வெள்ளை வெள்ளை இல்லை,
கருப்பா கருப்பு ஆம்பளை போட்டிருக்கு, வெள்ளை
ஆஹ்
ம் கருப்பு போட்டிருக்கேன்.
ரெண்டு கருப்பு
அதில் ரெண்டு இருந்தது கருப்பு.
ஆஹ்
கருப்பு வெள்ளை ஆம்பளை போட்டிருக்கு, வெள்ளை
ஆம்பளை போட்டிருக்கா?
ஆம்பளை பொம்பளை
இதில் இங்கே ஆம்பளை இருக்கு.
ரெண்டும் பொம்பளை தான்.
ரெண்டு ஆம்பளை.
ரெண்டுக்கும் ஜாரு கட்டி பூ வச்சு வச்சிருக்கேன், பொட்டு வச்சு, அதுவும் கூர் பொட்டு வச்சு ஆம்பளை இருக்கா. கடவுளே,
ஆனா ஆனா முகத்தை பார்க்க ஒரு ஆ- ஆம்பளை மாதிரி தான் இருக்கு.
தேஜி அழகான பெண்கள்.
தலை தலைக்கெல்லாம் பூவெல்லாம் சூட்டி வச்சிருக்கீங்க.
ம்
அதான்.
தலைக்கு சூடி மாலை, கழுத்துக்கு மாலை. இந்த பொம்மையை பற்றி ஒரு கவிதை எழுதுவோம் இப்போதைக்கு. ஏன்னா இன்னும் கவிதையே வருகுதுல ஒன்றுக்கும் கவிதைக்கு தலை
காப் ஆ பொம்மை தினக்கவி தினக்கவி போடுங்க பொம்மை.
இவர்களுக்கு கவிதையே வர வாணியின் பொம்மை பார்க்க அழகு, மேல பொம்மைகள் ரெண்டு.
சரியா? இந்த பிள்ளைக்கார வாழ்த்து நேரத்தோட நாங்கள் இங்கே போயிட்டோம். வாழ்த்துங்க இசா இசாயாவை வாழ்த்துங்க.
இசாயா இசாயா
யாரப்பா
ஈசையா ஈச ஈசையா என்ன?
ஈன சாவன யாவன்னா இசையா.
இசையான்னு தான் சொல்லுவாங்க. இசாயா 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 தான்
இசாயா இசாயா ஆமாம்.
ஏனாதான் முதல் இசையாண்டான் வாய்க்கிறேன்.
வடிவா இருக்கு.
நான் இசையாண்டு வச்சிருக்கிறேன்.
ஈனா சாவன யாவனா இசாயா, ஏசாயா மாதிரி இசாயா. ம்
இசாயா.
யார்ட்ட யார் வாணி
கங்கா சாலி அக்காட ரெண்டாவது பேர்
பேரு பேத்தியா பே பேரு பேரு ஓகே.
பேர்
சரியா சரி.
என்ன? ஓகே, வாழ்த்துங்களா அனுப்ப.
ஆஹ் முதலாவது பிறந்த நாள் அவனி.
ஓ
அகவே ஒன்றில் இணைந்திருக்கும் கங்கா ஸ்டான்லி அக்காவின் பேரனான இசையா லாவா ஜாவா இசையா
ஈசாயா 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 ஈனா ஈனா சாவன யாவனா சாயா முன்னுக்கு ஈனா.
வாய்க்கிலே நுழைஞ்சு. ஆ ஈசாயா ஈசாயாவுக்கு குடும்பத்தின் சார்பிலும் பாமுக உறவுகள் சார்பிலும் மகிழ்ச்சிகரமான இனிய இனிய பிறந்த தின வாழ்த்துக்களை நமது குடும்பத்தின் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஈசாயா
வானலைக்கு இணைத்து வந்த கங்கா சண்டியக்கா உங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி.
நன்றி. பத்மினி அவர்கள் வாங்க.
வணக்கம் அனைவருக்கும். நான் பத்மினி கமலாந்தன். நீங்க அனைவரும் நலமா இருக்கிறவனை பிரார்த்தித்துக் கொண்டு ஆஹ் இன்று பிறந்த நாளை கொண்டாடும் ஆஹ் கங்கா ஸ்டாலின் அவர்களின் பேர பிள்ளைக்கு எங்கள் குடும்பம் இசாயா அவர்களுக்கு எங்களோட குடும்பம் சார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் இதழ். இதழ் ஈனா தானா இளனா இதழ் இதழ் என்பது பொருட்சொல்லாக வருகின்றது. ஆம், கங்கா சாலி அக்கா அவர்களது இரண்டாவது பேரனுக்கு முதலாவது பிறந்த நாள் என்று ஈசாயா குட்டிக்கு இனிதான பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். ஆம், அவர் எங்களோட நின்ற பொழுது ஹொலிடைக்கு போயிருந்தார் சொல்லியிருந்தார்கள். அவரை பற்றி நிறைய பேசியிருந்தார் பாட்டியார்.
ஆ
அந்த செல்ல குட்டிக்கும் இனிய வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். கெட்டதெல்லாம் கிடைத்து மகிழ்வுடன் பல்லாண்டு காலம் சுக நலத்துடன் வாழ வாழ்த்துகின்றோம். நன்றி. அது நேரம் புலம் பெயர் சிறுவர் எழுத்தாளர் வாரத்தில் இன்று பதினோராவது நாளோடு இணைந்து கொள்பவர்கள் யார் சொல்லியிருக்கா பார்த்த நீங்களும்? நேவி சாரோட சொன்னேன்.
இல்ல வாழ்க்கை இல்லைன்னா
நேவி சாரோட ரெண்டு மணி அதை சொன்ன முதல் சொன்ன சொல்லலை.
என்ன வாணி கேட்டீங்க?
உங்களோட சொல்ல சொன்னானല്ലോ.
சொன்னீங்க, நான் பார்த்தேன். எனக்கு அதுல
ஜன ஜனகன் மதுவந்தி சரிகா சரிகன் அவர்கள்
பார்த்த மாதிரி.
பதினொன்று
இன்று பதினேழாம் தேதி ஜனகன் மதுவந்தி சரிகா சரிகன் அவர்கள் ஜெர்மனியில் இருந்து.
பத்து பதினொன்று
ம்.
பதிமூன்று. ஆ அவர்களுக்கும் நன்றியை கூறியபடி வாழ்த்து நேரம் நிறைவுக்கு வருகின்றது. நன்றி, வணக்கம். டேவிட் அண்ணா இதில் மியூட்டில் விட்டுட்டு என்ன பண்ணுறவர் தெரியாது.